இருபத்தாறு தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமான தேர்தல், தமிழ்நாட்டை வரலாற்றிலே இல்லாத ஒரு தேர்தல். ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒண்ணு தவெக, இன்னொன்னு திமுக அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு.
அது செஞ்ச அறகுறை, மணல் வித்தது, போதையில எல்லாத்துலையும் இவங்க பண்ண தவறுகள், இவங்க செய்ய மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டால், இவர்கள் சாதிப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை ஏற்பட்டால் தவிர விஜய்க்கு வாக்கு விழாது.
ம். ம். சார், ஆரம்ப காலகட்டத்துல நீங்க ரொம்பவே ஆதரிச்ச ஒரு நபரா விஜய் இருந்தாரு. இப்போ நீங்க அந்த அதிருப்தியில பேசக்கூடிய காரணம் என்னன்னு தெரியும்?
நேரு காலத்துல இருந்து பிரச்சனை அது. ஐம்பத்தாறுலயும் உள்ள வர்றான், நேருவே கண்டுக்கல, இதான் உண்மை.
ம்.
இந்த வரலாற்று புத்தகத்தை கூட நான் விஜய் கிட்ட கொடுத்துருக்கிறேன், நமது கச்சத்தீவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை கொடுத்துருக்கிறேன்.
இன்னைக்கு பேசுறப்ப கூட அவர் சொல்லியிருந்தாரு, மோடிஜி அவர்களே தமிழ்நாட்டை பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க, இது பல பேரை பார்த்த தமிழ்நாடு.
நாங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே தமிழ்நாடு அப்படித்தானே இருக்கு. அப்புறம் இதை வந்து விஜய் வந்து சொல்லணுமா?
இல்ல
பெரியார் தாறுமாறா பேசுறாரு seeman, ஒண்ணுமே கொடுக்கல.
சரி, இல்ல நாங்க அவர் ஒரு பொருட்டாவே பார்க்கலன்னு சொல்லிட்டு கீழ்மட்ட பொறுப்பாளர்களா பா- பேசுறாரு.
seeman பொருட்டு இல்லை, பெரியார் பொருட்டு இல்லையோ. இப்போ பரந்தூர்ல என்ன பேசுறீங்க? தொண்ணூறு விழுக்காடு வேளாண் நிலங்கள், தொண்ணூறு விழுக்காடு நீர்நிலைகளை அழிச்சு தான் ஒரு விமான நிலையத்தை கொண்டு வரணுமா? அது மறுபரிசீலனைக்கு உட்படுத்துங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி இந்த மக்களோட நின்று பேசுங்க.
ம்.
அப்போ ஒரு ஒரு இஷ்யூவா பேசுங்க. சும்மா அந்த வெறும் ஒரு அறிக்கை அரசியல், குற்றச்சாட்டு அரசியல், இது ரெண்டுத்துலையும் நீங்க போனீங்கன்னா உங்களை விட தாத்தன்ங்க தான் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக எல்லாரும் அதில் நீங்க ஜெயிக்க மாட்டீங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? தவெகவோட முதலாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டத்துல வந்து நாம ஒரு புதிய வரலாற்றை படைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையோட தன்னோட பேச்சை தொடங்கியிருக்காரு விஜய். விஜயினோட பேச்சை மொத்தமா எப்படி பாக்குறீங்க? தவெகவோட முதலாம் ஆண்டை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, வெறும் பேச்சு அரசியலில் வெற்றியை தராதுங்க.
சரி.
களத்தில் நீங்கள் இறங்கணும். இப்போ பரந்தூருக்கு நீங்கள் போன மாதிரி போகணும், மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்டேருந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அரசியலை பண்ணணும்.
ம்.
ஒரு ஒரு இடத்துலையும் கூட்டம் போட்டுட்டு குரல் கொடுக்கறதுனால அது உங்களுடைய ஒரு நாள் கூத்து.
ம்.
அது எப்படி இது உங்களுடைய படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு நாள் அந்த பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் பண்ணுறாங்களோ, இது அந்த மாதிரியான விஷயம். அது நீங்கள் பேசுறதெல்லாம் வந்துட்டு ஒரு எழுதி கொடுக்கப்பட்ட வசனம் மாதிரி இருக்குது.
ம்.
எதுலையுமே நீங்கள் அடிப்படையை நீங்கள் தொட மாட்டேங்கிறீங்க.
ம்.
நீங்கள் சும்மா மேம்பாக்காக பேசுகிறீங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு டீல் இருக்குது அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. என்ன டீலு? எதில் அந்த டீலு சொல்லணும்ல.
ம். இல்ல, இன்னைக்கு சொல்லியிருக்காரு போலயே சார் அவரு, தேர்தல் கூட்டணி வந்து காங்கிரஸோட, ஊழல் கூட்டணி வந்து பாஜகவோட.
என்னன்னு எந்த ஊழல் சொல்லணும்ல நீங்கள்.
ம்.
சும்மா அவங்களுக்கு இவங்களுக்கு டீலு, இவங்களுக்கு உங்களுக்கு டீலுன்னா டங்ஸ்டனுக்கு நீங்கள் அறிக்கை கொடுக்காத நான் சொல்கிறேன், உங்களுக்கும் பிஜேபிக்கான டீலு என்ன பண்ணுவீங்க சொல்லணும்ல.
ம். ம்.
நான் உங்களை எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறேன், ஒன்றும் கண்டுக்காதீங்க, மற்றபடி எதிர்ப்பண்ணவும் திமுக குறி வச்சு தான் அப்படின்னு ஒரு டீல் போட்டுக்கலாம்ல.
இல்ல, நீங்க தவெகவை அப்படிலாம் விமர்சிக்க விரும்புறீங்களா?
இல்லை, அப்படி சொல்லலான்ற நான்.
ம்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வெறும் வார்த்தை தானே, வார்த்தையில் நிற்காதீங்கன்ற.
ம். ம்.
நீங்கள் பேசுவதாக இருந்தால் டாக் வித் சப்ஸ்டன்ஸ், அதை வச்சு பேசுங்க.
ம்.
இப்போ பரந்தூரில் என்ன பேசுகிறீங்க? தொண்ணூறு விழுக்காடு வேளாண் நிலங்கள், தொண்ணூறு விழுக்காடு நீர்நிலைகளை அழிச்சு தான் ஒரு விமான நிலையத்தை கொண்டு வரணுமா?
ம். ம்.
அது மறுபரிசீலனைக்கு உட்படுத்துங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி இந்த மக்களோடு நின்று பேசுங்க.
ம்.
அப்போ ஒரு ஒரு இஷ்யூவை பேசுங்க.
ம்.
சும்மா அந்த வெறும் ஒரு அறிக்கை அரசியல், குற்றச்சாட்டு அரசியல், இது ரெண்டுத்துலேயும் நீங்கள் போனீங்கன்னா உங்களை விட தாத்தனுங்க தான் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக எல்லாரும்.
ம்.
அதில் நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, ஓட்டு வாங்க மாட்டீங்க.
ம்.
உங்களுக்கான ரசிகனுடைய ஓட்டு கூட உங்களுக்கு விடாது.
ம்.
நீங்கள் முதல்ல உங்கள் கட்சியை அரசியல் படுத்தணும் அப்படின்னா மக்கள் மத்தியில் நீங்கள் போகணும்.
ம்.
அதுதான் ரொம்ப முக்கியம். தீர்மானங்களை போடலாம், தீர்மானம் நிறைவேற்றலாம். ஏற்கனவே செயற்குழு கூட்டம்னு அவங்களுடைய அக்டோபர் இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு கூட்டப்பட்ட செயற்குழுவில் போட்ட தீர்மானங்கள் தான் அப்போ இருபத்தாறு, இப்போ பதினேழு, அவ்வளோதான்.
ம்.
கிட்டத்தட்ட ஐடென்டிக்கல் தான், ஒன்றும் பெரிய மாற்றம்னா இல்லை.
ம்.
நீங்கள் எதையுமே ஒரு ஆழமாக சொல்ல மாட்டேங்கிறீங்களே, அதான் நீங்கள் தேவை.
ம். சார் அப்படி ஆழமா சொல்ல மாட்டீங்க, பேரை கூட உச்சரிக்க மாட்டீங்கன்னு சொன்ன இடத்துல தான் சார் இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே வெறும் பேர் மட்டும் சொன்னா போதாதுன்னு சொல்றாரு.
சார். பேர் இல்லை இல்லைங்க, அப்போ அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு திமுக என்னுடைய எதிரி என்னன்னா, அப்போ மட்டும் நான் ஸ்டாலினை குறிக்கலையா?
ம்.
அவர் யாரை நினச்சி பேசுகிறாருன்னே புரியல.
ம்.
நான் கேட்கறது என்ன அப்படின்னம்னா, ஒரு டங்ஸ்டன் பிரச்சனையில் இவ்வளோ ஆழமாக அந்த மக்கள் போராடிட்டு இருக்கும்போது உங்ககிட்டேருந்து ஏன் அறிக்கை வரல?
ம். ம்.
பரந்தூரில் நீங்கள் இப்போ காப்பாற்றப்படுறது விவசாயிகள் என்றால், விவசாய நிலங்கள் என்றால், நீர்நிலைகள் என்றால் அது அனைத்தும் டங்ஸ்டனுக்கு பொருந்தும் இல்லை.
இல்ல, அது பரந்தூர்லயே கூட அவர் பேசியிருந்தார்ல, டங்ஸ்டன்ல இருக்கிறவங்க விவசாயிகள்லாம் இப்ப இங்க இருக்கிறவங்க யாரு அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு நீங்க கொடுத்த மாதிரி இங்க கொடுக்கணும்னாரு. அதே மாதிரி அங்க ரத்து செஞ்சதும் இவர் வரவேற்பு வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு நன்றி தெரிவிச்சாரு.
அதுக்கு முன்னாடி அந்த மக்கள் அவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணாங்களே ஜனவரி ஏழாம் தேதி, அதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் இருந்தீங்கல்ல.
ம். ம்.
அப்புறம் நான் அந்த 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 நான் அந்த ஆமாம், நான் என்ன சொல்ல வரேன்னா இது எப்படி?
இல்ல, அதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் கணக்கு இருக்கும்னு நீங்க சொல்றீங்களா? ம்.
அதே மாதிரி பெரியார் உங்களுடைய ஐக்கான் அப்படின்னீங்க.
ம்.
பெரியார் தாறுமாறாக பேசுகிறாரு seeman, ஒன்றுமே கொடுக்கல.
சரி. ம். இல்ல, நாங்க அவர் ஒரு பொருட்டாவே பார்க்கலன்னு சொல்லிட்டு கீழ்மட்ட பொறுப்பாளர்களா பாஸ் பேசுறாங்க.
seeman பொருட்டு இல்லை, பெரியார் பொருட்டு இல்லையோ
ம்.
சொல்லணும்ல. நீங்கள்
சார் அவங்க திமுகவை முன் வச்சு அரசியல் செய்யறாங்க சார். கீழே இருக்கிற சீமானை ஏன் சார் அவங்க பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் திமுக வச்சு அரசியல் பண்ணுறதுனா என்ன என்டர்டெயின்மெண்ட்டா?
ம்.
மக்களுக்காக தானே, மக்களுக்காக தானே பெரியார் நின்னாரு.
ம். ம்.
அப்போ அதே மக்களுக்காக பெரியாருடைய புகழுக்கு களங்கம் கற்பிக்க வரும்போது நீங்கள் எதிர்த்து பேசணும்,
ம்.
அதானே கரெக்டு.
ம்.
உங்களை பற்றி அவதூறு பேசுனா நீங்கள் பேசுவீங்களா பேச மாட்டீங்களா?
புரியுது.
அதே மாதிரி தான்
சீமானுக்கும் பாஜகவுக்கும் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கிறார் விஜய் நீங்க சொல்றீங்களா?
அப்படி சொல்லலாம்.
ம்.
அதனால எதையும் நீங்கள் ஆழ்ந்து சென்று பேசுங்கள், மேம்போக்கா பேசாதீங்க.
ம். ம்.
அது அது எடுபடாது அப்படின்ற
ம். இன்னைக்கு பேசுறப்ப கூட அவர் சொல்லியிருந்தாரு, மோடிஜி அவர்களே தமிழ்நாட்டை பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க, இது பல பேரை பார்த்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசியிருக்கிறார்.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுது. விஜய் வந்து சொல்லணுமா?
ம்.
நாங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே தமிழ்நாடு அப்படிதானே இருக்கு இல்லையா?
ம். ம்.
இல்ல.
அப்புறம் இது வந்து விஜய் வந்து சொல்லணுமா, மோடிஜி அலர்ஜி, இதெல்லாம் வந்துட்டு வசனம் சினிமாவில் பேசுகிற மாதிரி.
ம். ம்.
நான் அதை பேசவே இல்லை. அடிப்படையை தொட்டு பேசுங்க. நாங்கள் இருமொழி கொள்கையை கடைபிடித்ததன் மூலம் இந்த தமிழ்நாடு இப்படிப்பட்ட முன்னேற்றத்தை நாங்கள் கண்டிருக்கின்றோம்.
ம்.
இதற்கு இணையாக மூன்று மொழிகளை கடைபிடிக்கக்கூடிய உங்களுடைய ஆட்சி இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை சொல்லுங்கள்.
ம்.
அந்த மாநிலத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி எல்லாம் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்க.
ம்.
அது மும்மொழி கொள்கையினால தானே நிரூபிங்க, அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்றதா மோடிஜி அலர்ஜி அப்படின்றதெல்லாம் என்னது இது?
ம். ம்.
எப்படியெல்லாம் ஏற்கனவே நம்ம கேட்டிருக்கோம். ராஜேந்தர் பேசியிருக்காருல்ல, அதெல்லாம் கேட்டிருக்கோம்.
ம்.
அதனால அது கிடையாது.
புரியுது. நீங்க வந்து பெரியாரை வந்து seeman பேசுறப்போ அவர் விமர்சிக்கலன்னு சொல்றீங்க. அதே வந்து நிர்மலா சீதாராமன் பேசுறப்போ, அமித்ஷா பேசுறப்போ ஒரு எங்கள் கொள்கை தவறை விமர்சிப்பதான்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பினார்ல.
இல்லை, அதான் அம்பே அம்பேத்கருக்கு ஏற்பட்டாரு. ஏன் அம்பேத்கருக்கு மட்டும் நீங்கள் டிஃபன் பண்ணீங்க?
இல்ல சார், பெரியாருக்குமே நிர்மலா சீதாராமன் பேசுனதுக்கு ஒரு பெரிய அறிக்கை விட்டார் சார்.
எப்போ?
பட்ஜெட் பத்தி பேசுறப்போ உங்க பெரியார் இப்படி எல்லாம் சொல்லியிருக்காருன்னு அமித் இவங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பேசுனதுக்கு.
ஆ பரவாயில்ல, விட்டாங்களா?
ம்.
Okay right.
ம்.
முன்னாடியே விடலை.
ம்.
ஆனால் அவர் சுட்டி காட்டுறதெல்லாம் நீங்கள் முதல்ல தெளிவாக ஒரு அரசியல் பண்ணுங்கன்ற நான், அவ்வளோதான்.
ம். ம்.
தெளிவில்லாத வெறும் வார்த்தைகள், எதுகை மோனை, இதெல்லாம் தமிழின் சிறப்பு.
ம். ம்.
அதை பேசுறதுனால அது விஜயின் சிறப்பு ஆகாது.
புரியுது, புரியுது.
அதனால எதுகை மோனையெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம்.
ம்.
ஆழமான ஒரு அதானே நீங்கள் சொன்னீங்க இருபத்தேழாம் தேதி மாநாட்டில் நம்ம யாரையும் திட்ட மாட்டோம், பேச மாட்டோம், பைய மாட்டோம், ஆனால் ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கல்ல.
ம். சரி. ம்.
எங்கே ஆழம்?
ம்.
இன்னைக்கு தேடுங்க ஒரு பதினேழு தீர்ப்பு. இதில் மீனவர் பிரச்சனை பற்றி பேசுகிறீங்க, அவரும் பேசுகிறாரு, அண்ணாமலையும் பேசுகிறாரு, ஸ்டாலினும் லெட்டர் எழுதுறாரு.
ம்.
தீர்வு சொல்லுங்கள். தீர்வு இல்லையா?
ம்.
தீர்வு கொடுக்கலையா உங்களுக்கு?
இல்ல, எங்களுடைய தவெக தலைமையிலான ஆட்சி வரும்பொழுது இதுக்கெல்லாம் தீர்வு காணப்படும் சார்.
அப்போ அது வரைக்கும் மீனவர்களுடைய அடிபட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னம்னா அதை போராட்டத்தில் மாற்ற முடியாதா?
ம்.
அப்போ மீனவர்கள் போராடுறாங்க அப்படின்னம்னா அவங்களுக்கு இந்த அறிவு இல்லையா?
ம். சார், நேரடியா போய் போராட முடியும். வேற என்ன சார் பண்ண முடியும்? ஒரு கட்சியினுடைய தலைவர்
போராட்ட போராடினா பலன் கிடைக்காதா? மாற்றம் கிடைக்காதா?
சார் கடலூருக்கு போறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க. ராமேஸ்வரத்தில் தொடர்ந்து அந்த மாதிரி அஞ்சு ஆறு நாள் அவங்க போராடினாங்கல்ல, பிச்சை எடுக்கிற போராட்டம் வரைக்கும் நடத்திட்டாங்கல்ல.
ம். ம்.
ஏன் அது அதுக்காக நீங்கள் போய் நிற்கலை? என்ன அப்படின்னம்னா நான் ஒன்று சொல்கிறேன், அரசியல் பண்ணுறதுன்னா அக்கறையோடய ஒரு அரசியல் பண்ணுங்க. பதவிதான் முக்கியம்னா அது வேற ஒரு அரசியல். அது அந்த நாட்டில் பல கட்சிகள் பண்ணுறாங்க.
ம். ம்.
எனவே முதல்ல ஆழ்ந்து ஒரு ஒரு பிரச்சனையும் பார்த்து அந்த சிக்கலினுடைய மூலத்தை பண்ணி தீர்வுகளை சொல்லுங்க. நான் சொல்கிற தீர்வு
ம். ம்.
இப்போ உங்களுடைய முதல் செயற்குழு கூட்டத்திலே சொல்லியிருக்கிறீங்க இல்லையா?
ம்.
அருகமை தீவுகளில் இருக்கக்கூடிய இருவேறுபட்ட நாடுகளினுடைய மீனவர்கள் அருகமை தீவுகளுக்கு தீவுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் மீன் பிடிப்பதாக இருந்தால் ஒப்பந்தம் செய்து கொண்டு மீன் பிடிக்கலாம், இப்படியெல்லாம் உலகத்தில் இருக்கின்றதெல்லாம் சொல்லியிருக்குல்ல.
ம். ம்.
அதையே நீங்கள் சுட்டி காட்டி அந்த அடிப்படையில் வந்துட்டு ஒரு தீர்வை காணுங்க அப்படின்னு நீங்கள் ஏன் சொல்லலை? அப்போ நீங்கள் எதையும் மைண்டு கொண்டு போகல.
ம்.
நான் இதை குற்றச்சாட்டை சொல்லலை, ஏன்னா விஜய் ரொம்ப சின்னவர் என்னை விட.
புரியுது. ம்.
நாங்கள் இந்த அரசியலை நாங்கள் ரொம்ப நாள் ஈடுப எடுத்துக்கிட்டு இருக்கோம், முன்னெடுத்துருக்குறோம்.
ம்.
நான் எதை நான் இன்னைக்கு நாங்கள் விஜய் பேட்டியில் நீங்கள் கேட்குறதுக்காக சொல்கிறோனோ, இதை நாங்கள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே முன்னெடுத்தோம். இங்கே இருக்க பிஜேபிக்காரங்களை வச்சு நான் வந்துட்டு மோடி அரசுக்கிட்ட முன்னெடுத்தவன்.
ம்.
அப்போ இருந்த அயலுறவு அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் கிட்ட முன்னெடுத்தவன்.
ம்.
ஸோ நமக்கான தீர்வு இல்லைன்னு இல்லை, தீர்வு இருக்குது.
ம்.
கச்சத்தீவு தான் மீட்டுடணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கச்சத்தீவு பாட்டுக்கு அதை நீங்கள் மெதுவாக நீங்கள் தரவே மாட்டீங்க. அது நேரு காலத்துலேருந்து பிரச்சனை. அது ஐம்பத்தாறுலேயும் உள்ளே வர்றான், நேருவே கண்டுக்கல, இதான் உண்மை.
ம். ம். ம்.
இந்த வரலாற்று புத்தகத்தை கூட நான் விஜய்கிட்ட கொடுத்துருக்குறேன், புரியுதுங்களா?
ம். புரியுது.
நமது கச்சத்தீவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை கொடுத்துருக்குறேன்.
ம்.
அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, போராடி ஓட்டுறதை நீங்கள் வெல்ல முடியல அப்படின்னோம்னா ஆட்சிக்கு வந்துட்டு மட்டும் எப்படி விட்டுருவீங்க?
ம்.
அப்போ அதே அரசு தான் இருக்க போகுது, அதே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதே தான் it is settled இஷ்யூன்னு சொல்ல போகிறாங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
இல்ல, தனிப்பெரும்பான்மையா ஆட்சி பெறுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் விஜய் அவர்கள்
அதை மக்கள் தீர்மானிக்கிறது, நம்மளுடைய வாய் தீர்மானிக்கிறது
ம். இல்ல, அவர் இன்னமும் நம்புறாருங்களா? அவர் இன்னொன்னும் சொல்றாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றத சொல்றாரு.
இல்லை. அவருடைய நம்பிக்கை
கூட்டணி கணக்கு அவர் முடிச்சுக்க விரும்புறாருங்களா?
இல்லைங்கய்யா, இல்லைங்க இல்லைங்கய்யா.
நான் தனியா தான் நிக்க போறேன்னு.
நான் சொன்ன சொல்ல வரேன், that's right, very good, ரொம்ப நல்லது.
ம். ம்.
இதெல்லாம் என்றைக்கோ தெளிவுபடுத்துறதுங்கன்னா எவ்வளோ விஷயம் நல்லா நடந்திருக்கும்.
புரியுது.
அது அது இருக்கட்டும், அது அவருடைய பிரச்சனை. நான் என்ன சொல்ல வரேன்னா ஒன்றே ஒன்று தான் சொல்ல வரேன்.
ம்.
மக்கள்கிட்ட போகாத அறுதி பெரும்பான்மையெல்லாம் கிடச்சிருக்கும்.
ம்.
ஸோ மக்கள்கிட்ட போங்க.
ம்.
அப்புறம் பெரும்பான்மை பற்றி நீங்கள் பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க.
ம். இல்ல சார், கூட்டணி கணக்கு அவர் இப்பவே முடிச்சுக்க விரும்புறாருங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் கூட்டணியெல்லாம் அடுத்த வருஷம் இவங்க மக்கள்கிட்ட போய் இவங்களுடைய பலமெல்லாம் நிரூபிக்க நிரூபிக்கப்பட்ட உடனே மக்களிடையே நாமெல்லாம் வந்துட்டு ஒரு மாற்றத்துக்காக விஜய்க்கு ஓட்டு போடுவோம், தவெக ஓட்டு போடுவோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு மக்கள் வந்துட்டு அது ரொம்ப வெளிப்படையாக அந்த செய்திகள்லாம் வெளியாகும் போது அப்போ இவர் கூட்டணின்னா யாரெல்லாம் வருவாங்களோ இவங்களே நிர்ணயிக்கலாம்.
ம்.
இப்போ நீங்கள் அதை பற்றி நிர்ணயிக்க முடியாது,
ம். இப்ப தவெக வந்து அதிமுகவோட கூட்டணி போயிடும் அப்படின்னு பல சீட்டுகள்லாம் பேரம் பேசப்பட்டதுன்னா சொல்றாங்க. ஒருவேளை அப்படி போறதுக்கான வாய்ப்பு பாஜகவோடு இருந்து இருக்குங்களா நீங்க சொல்றாங்க?
தெரியாது.
ம்.
ஏன்னா எல்லாமே ரகசியமாக நடக்குது.
ம்.
இதில் நம்ம என்ன பேசுறது?
தனிச்சு நின்னா அவங்களால என்ன பண்ண முடியும் சார்?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல்ல மக்கள்கிட்ட போங்க. தனிச்சு நின்னா இவ்வளோ தான், தனிச்சு நின்னா அவ்வளோதான் அப்படின்றதெல்லாம் அது வேற ஒருத்தர் பேசுகிற பேச்சு.
ம்.
மக்களை நம்பி அரசியலா, சூத்திரத்தை நம்பி அரசு அரசியலா?
ம்.
அவர் இவர் சேர்ந்தாருன்னா இவங்களை அவங்கள சேர்ந்து இவ்வளோ பர்சன்டேஜ் இவ்வளோ சீட்டு ஜெயிப்பாங்க, அதெல்லாம் சூத்திர அரசியல்.
ஓ! சரி.
நான் சொல்கிறது மக்கள் அரசியல்.
சரி.
மக்கள் அரசியல் மக்கள்கிட்ட போங்க, மக்களிடையே பலப்படுத்திக்கங்க.
ம்.
உங்களை நம்பி வந்தான்ல பதினஞ்சு லட்சம் பேர் வந்தான்ல ஒரு மாநாட்டுக்கு, எவ்வளோ பெரிய பலம்.
ம்.
அந்த பலத்தை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அரசியல் ரீதியாக?
இல்ல அது இழந்துட்டாருன்னு சொல்றீங்களா நீங்க?
என்ன பண்ணியிருக்கீங்க அது சொல்லுங்க.
ம். புரியுது.
நான் உங்களுக்கு சொல்லலை, விஜய்க்கு கேட்குறேன்.
ம். ம்.
என்ன பண்ணியிருக்கீங்க அந்த பலத்தை வச்சுக்கிட்டு இது வரைக்கும்? இன்னைக்கு அக்டோபர் போச்சு, நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அஞ்சு மாதத்தில் என்ன பண்ணியிருக்கீங்க?
இருபத்தஞ்சு நாள் பொறுத்துக்குங்க, மக்கள்கிட்ட நேரா இறங்கி வந்து.
வெரி குட், வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்குவோம், அதுக்கப்புறம் பேசிக்குவோம். ஏன்னா மக்கள்கிட்ட அவர் வரணும் அப்படின்றது தான் அந்த கட்சியினருக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு.
புரியுதுங்க சார்.
அதை செய்யட்டும்.
சார், ஆரம்ப காலகட்டத்துல நீங்க ரொம்பவே ஆதரிச்ச ஒரு நபரா விஜய் இருந்தாரு. இப்போ நீங்க அந்த அதிருப்தியில பேசக்கூடிய காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் சார்? புரியுதுங்க சார்.
ஒரு நேரத்தில் அவர் மேலே நம்பிக்கை இருந்தது.
ம்.
அப்புறம் அந்த நம்பிக்கைக்கு எதிராக சில விடயங்கள்லாம் நடந்துச்சு, விலகிட்டோம், அவ்வளோதான்.
ம். நாம் தமிழர் வந்து அதிமுகவோட சேரணும்னு சொல்லிட்டு பல பேரோட கருத்தா சமூக ஊடகங்கள்லயும் சரி, பரவலா அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலையும் சரி இருக்கு. ஒருவேளை அது சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? சேர்ந்தா அது நல்ல ஒரு கூட்டணியா அமையறதுக்கான வாய்ப்பு.
நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குச்சக்தி என்னைக்கும் seeman கிட்ட அப்படியே இருந்தால் அது பலம் இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம். ம்.
பெரியாரை இவ்வளவு வன்மமாக விமர்சிச்சுட்டு, அதாவது அந்த போஸ்ட் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு பின்னாடி அவர் பேசிய பேச்சுகள் அனைத்தும் அவருடைய அரசியல் செல்வாக்கை மக்கள் மத்தியில் அவருடைய மதிப்பையே குறைச்சிருச்சுன்றது என்னோட மதிப்பு.
ம். ஓ. ம்.
ஸோ இதுக்கு மேலே அவர் வந்துட்டு வேற ஒரு கட்சியோடு சேர்ந்து தான் அவர் தன்னை காப்பாற்றிக்க முடியும் முடிய, தனிச்சு நின்று அவர் நிரூபிக்க முடியாது. மறுபடியும் எட்டு பர்சன்ட் ஓட்டெல்லாம் அவர் எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ஓ. புரியுது. ஆனா அவர் மீண்டும்
ஆனால் அவர் என்ன சொல்றாரு, மறுபடியும் இந்த ஆட்சி வர விட மாட்டோம், நான் தான் வந்துட்டு பல இடங்கள்ல வந்துட்டு, அதாவது திமுகவுடைய வெற்றிக்கும் அந்த தோற்றவருக்கும் இடையிலான அந்த வாக்கு வித்தியாசம் எங்களுது தான் அப்படின்றாரு.
ம். ம்.
ஆனால் இதுக்கு மேலே அது நடக்காது அப்படின்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? திமுகவுக்கு எதிராக எனக்கு விழுந்த வாக்குகளை இதற்கு மேலே நான் திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு பயன்படுத்த போறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் அதிமுகவோட அல்லது பிஜேபியோட அவர் சேரணும் இல்லையா?
சரி, சரி. புரியுது, புரியுது.
அப்படிதானே அவருடைய வார்த்தையினுடைய அர்த்தம் அதானே வருது.
ம்.
அப்போ அவர் அப்படிதான் போவார்.
ம்.
போனால் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
இல்ல, அதுல சொல்றப்பவே அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நாங்க திமுகவை கடுமையா எதிர்த்திருந்தா அந்த இடத்துல முந்நூறு நானூறு வாக்குகள் அதிமுக கூட விழுந்திருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆ
நீங்க அப்படி எடுத்துக்க கூடாது.
இல்லை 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 நான் எடுத்துக்கிறதுல நான் என்னங்க இருக்குது, நீங்கள் எடுத்துக்கிறதுனா நீங்கள் எடுத்துக்கங்க.
ம். ம். ம்.
நான் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு க ஒரு தொகுதியில் வெற்றி பெற்ற வேட்பாளர் திமுக வேட்பாளருக்கும் தோல்வி அடைஞ்ச ரெண்டாவது இடத்துக்கு வந்த வேட்பாளர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசத்தை விட நான் நிறைய ஓட்டை வாங்கியிருக்கேன்.
ம்.
ஸோ நான் நான் அந்த மாதிரி தனிச்சு நின்னதுனால இந்த வெற்றியை ஸ்டாலின் பெற்றார்.
புரியுது.
இதற்கப்புறம் இதை நான் விட மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
அப்போ என்னோட வாக்கு சக்தியை நான் வேற எதிர்கூட்டணிக்கு நான் பயன்படுத்துவேன் அப்படின்றது தானே.
ம்.
அது கூட்டணி தானே, அது நடக்குதான்னு பார்ப்போம்.
ம். புரியுது சார். என்ன போன வாரம் கொடுக்குற பேட்டிலையும் சொல்லியிருக்காரு, நான் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை, நான் தனிச்சு நிற்பன்றதை நான் நிறைய தடவை சொல்லிட்டேன்.
ஆமாம், நான் நிறைய தடவை சொல்லிட்டு அப்புறம் இது என்ன, இது எதுக்கு சொன்னீங்க, இது எதுக்கு சொன்னீங்க, இதை சொல்லக்கூடாது இல்லை நீங்கள்.
ம். புரியுது. ம்.
நான் தொடர்ந்து தனிச்சு தான் நிற்பேன். எனக்கு எவ்வளோ பேர் ஓட்டு போகிறான் போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
ம்.
ஆட்சியோ பூச்சியோ அது எனக்கு தேவையில்லை.
ம்.
என் மக்களுடைய நலன் தான் முக்கியம். அப்படி
அதையும் சொல்லிட்டாரு சார். அவரு போன வாரம் பேட்டியிலே அவர் சொன்னார் சார், நான் இல்லைன்னா எங்க அக்கா ஜெயிப்பாங்க, என் தம்பி ஜெயிப்பாங்க, என் சித்தப்பா ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
அப்புறம் இதை சொன்னது எங்கே, அதான் அதான் ஜெயிப்பாங்கல்ல. அப்புறம் எது சொன்னார்?
ம்.
அவங்களுக்கு இவங்களுக்கு உள்ள வித்தியாசத்தில் நான் இருக்கிறேன்னு ஏன் சொன்னார்?
ம்.
அப்போ அவருக்கு ஒரு ஆசை இருக்குது.
ஓ! ஏன்னா ஏற்கனவே உங்களுக்குள்ள ஒரு நல்ல பேச்சுவார்த்தை இருந்தது. அந்த மாநாடுக்கு அப்புறமா அது முறிஞ்சு போச்சு. இப்ப திரும்ப அதுக்கு
அதுக்கப்புறம் நல்லா இருந்தது. என்ன பேச்சுவார்த்தை?
ம்.
அதுக்கப்புறம் இன்னும் நல்லா இருந்துச்சு. இல்லை
இல்ல அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பல மோதல்கள் சந்திச்சுட்டாங்க. திரும்பவும் அதுக்கான வாய்ப்பு ஏன்னா ரெண்டு பேருக்குமே இப்ப கூட்டணி.
இல்லை விஜய் ஒன்றும் மோதலை, அவர் மட்டும்தான் மோதினார், இன்னும் கடுமையாக பேசினார்.
ம்.
விஜய் ஒன்றும் பேசலை.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அவருடைய கட்சிக்காரங்களோட அவர் கட்டுப்படுத்தி வச்சுருந்தாரு.
புரியுது.
நான் பேசலை.
ம்.
நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம், மக்கள் ஏற்றுக்கணுமே.
ம். இல்ல மக்கள் ஏத்துப்பாங்கன்னு சொல்றீங்களா சார்? அத ஏத்துக்க மாட்டாங்க.
அதான் அந்த மக்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னம்னா, பாதி விஜய் பேசுறது கூட்டணி பேச அமைஞ்ச உடனே பேசுகிற பேச்சு, கூட்டணி முன்னாடி seeman பேசுகிற பேச்சும் ரெண்டு பிட்டாக போட்டு மூணு நிமிஷம் வரைக்கும் இப்போ போடலாம் இல்லைங்களா, அதில் போட்டு ஏற்றி விட்ருவாங்க.
புரியுது. ம், ம், ம். ம். அது வந்து மக்கள் மத்தியில பெரிய பின்னடைவ இந்த கூட்டணிக்கு ஏற்படுத்தும்னு நீங்க ம்.
அப்போ ஏற்படுத்தாதா? நீங்கள் அதையும் தாண்டி நீங்கள் ஓட்டு போடுவீங்களா?
இல்ல அப்படிலாம் பல பேர் அப்படி பேசிட்டாங்களே சார். திமுகவும், அதிமுகவும் பேசாததா இங்க இருக்கு.
அப்போ எதை வேணாலும் பண்ணலாம்.
ம்.
அப்போ இது ஒரு மாற்று அரசியல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி.
அப்படி தானே ஆகுது. ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கங்க, அரசியல்ன்றது மக்கள் நலன் நாடி செய்ய போகிறது.
ம். ம்.
இது வரைக்கும் எது இந்த கட்சிகள்லாம் சாதிக்க தவறியதோ அதை இந்த கட்சி சாதிக்குன்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டாலுடைய ஒரு மாற்றுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள்.
புரியுது சார்.
இதுதான் விஜய் புரிஞ்சுக்கணும்.
ம்.
இது வரைக்கும் இந்த கட்சிகள் என்ன செஞ்சனவோ, இவர்கள் செய்யாமல் விட்டது, அது செஞ்ச அறகுறை, மணல் வித்தது, போதையில் எல்லாத்துலேயும் இவங்க பண்ண தவறுகள் இவங்க செய்ய மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டால், இவர்கள் சாதிப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை ஏற்பட்டால் தவிர விஜய்க்கு வாக்கு விழாது.
ம். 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 இருபத்தாறு தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமான தேர்தல். தமிழ்நாட்டு வரலாற்றிலே இல்லாத ஒரு தேர்தல். ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி. ஒண்ணு தவெக, இன்னொன்னு திமுக அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு.
அதான் விஷ்ஃபுல் திங்கிங். அவர் ஆசைப்பட்டார் அப்படி இருக்கணும்ன்ட்டு பார்க்கணும்.
ம். புரியுது சார்.
அது அவ்வளோ சாதாரணமாக நிகழ்ந்துடாது.
ம்.
இவர் நிறைய வேலை செய்யாதே எல்லாத்தையுமே அவர் சொல்கிறாரு, சொல்லிட்டோம்.
ம்.
அதான் சொல்ல வரேன்னா, அவருடைய பேச்செல்லாம் ஒரு நாள் மீடியா ஒர்க்கு, அவ்வளோதான்.
புரியுது சார்.
அடுத்த நாள் ஒன்றுமே இருக்காது.
ம். ம். புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி.